அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Anamika தன்னுடைய வீட்டில் வந்து தங்க வச்சுருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மகா இருந்துட்டு, அனாமிகா சித்ராவை உங்களுடைய அம்மா வீட்டில் தான் தங்க வச்சிருக்கியா, என்ன நினச்சிட்டு இருக்க உன்னுடைய மனசுலன்றாங்க. இல்லையே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேன்றாங்க. போதும் நிப்பாட்டு, எல்லாம் மறைச்சி வைக்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இப்போ ஒன்றும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்றாங்க. உலக மறதி உண்மையை சொல்லு, நீ தான் வந்து வீட்டில் மறைச்சி வச்சிருக்க, எதுக்காக அப்படி பண்ணுன்றாங்க. ஆமாம், அவங்க அப்படி பார்க்க முடியல, ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு நல்லவங்க, அவங்க படுற கஷ்டத்தை பார்க்கும்போது எனக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்றாங்க. அவங்க 1000 தப்பு பண்ணியிருக்கலாங்க, அதுக்காக அவங்களுக்கு அப்படி ஒரு தண்டனை கொடுக்கணுமா என்ன அப்படின்றாங்க. ஆனால் அவங்க நீங்கள் இந்த அளவுக்கு பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைன்ட்டு மகா கிட்ட சொல்கிறாங்க. போதும் நிப்பாட்டு, ரொம்ப நல்ல மாதிரி தான் நடிச்சிட்டு இருக்கன்றாங்க. இங்கே பார், நீ நல்ல மாதிரி நடித்தா எல்லாரும் உன்னை நம்பிடுவாங்களா என்ன? இங்கே பார், நீ என்ன தான் வெளியே வந்து வேஷம் போட்டாலையும் அது யாரும் நம்ப மாட்டாங்க, ஒன்றும் மாட்டாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ச்சே, கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லைல்ல அப்படின்னுவாங்க. அப்போ மகாக்கு ஒரு கட்டத்தில் கோவம் வந்து அனாமிகா கிட்ட சண்டை போடுவாங்க. தாத்தா வந்து அனாமிகா கிட்ட, அனாமிகா நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, உனக்கு யார் இது மாதிரி வேலை பண்ண சொன்னது, சித்ராவை உன்னோட வீட்டில் போய் யார் தங்க வைக்க சொன்னதுன்றாங்க. இல்லை தாத்தா, அவங்களை பார்க்கும்போது கஷ்டமாக இருந்துச்சு, கஷ்டமாக இருந்தால் உன்னோட வீட்டில் தங்க வச்சிருவே அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து ரொம்பவே கோவமாக அந்த இடத்துல சண்டை போடுறாங்க. இங்கே பார், நீ பண்ணதும் சரி, எதுவுமே சரி, எதுவுமே சரியில்லை அப்படின்ற மாதிரி கோவப்பட்டு தாத்தா அனாமிகா கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.